கீரை கடைசல் சிறுகதை. ஆக்கம் நூ.அப்துல் ஹாதி பாகவி. பொறுப்பாசிரியர் இனிய திசைகள் மாத இதழ். ஆயிஷாக்கா சௌக்கியமா? உங்கள் கணவர் வேலைக்கு போயிட்டாரா? ஆமாம் ஆமினா, இப்போ தான் சோறு கட்டி கொடுத்து அவரே ஆஃபீ அவரை ஆஃபீஸுக்கு அனுப்பி வச்சேன். அவரோடவே பிள்ளைகளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வச்சிட்டேன். என்னது, உங்கள் கணவரே உங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் விட்டு விடுவாரா? ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே. ஏண்டி ஆமினா, இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் நிறைய இருக்கா? நீங்கள் தான் உங்கள் கணவருக்கு அதிகமாக பணிவிடை செய்கிறத அக்கம் பக்கத்தில் சொல்லிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே. இல்லை ஆமினா, என் கணவர் தான் எனக்கு அதிகமான வேலைகளை செய்து தர்றார். எப்படின்னு கேளு. காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு போய் தொழுதுட்டு வீட்டுக்கு வரும்போது பால் வாங்கிட்டு வந்துடுவார். ஆஃபீஸ் போகும்போது பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் விட்டுடுவார். சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்ததும் சற்று ஓ சற்று நேரம் ஓய்வெடுப்பார். அந்த நேரத்தில் நான் அவருக்கு பிடிச்ச இஞ்சி டீ போட்டு கொடுப்பேன். அதை குடித்து விட்டு மகரிப் தொழுகைக்கு போவார். தொழுதுட்டு வரும்போது மார்க்கெட் சென்று தேவையான காய்கறிகளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார். பிறகு இஷா தொழுகைக்கு போகும்போது வீட்டில் உள்ள குப்பைகளையெல்லாம் ஒரு பிளாஸ்டிக் பையில் கட்டி, என்னங்க மஸ்ஜிதுக்கு போகிற வழியில் இதை போட்டுடுங்கன்னு அன்பொழுக சொல்லுவேன். பிறகு தொழுதுட்டு வரும்போது நான் சொன்ன விட்டு போன பொருள்களையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார். ஆக நான் வெளியே போக வேண்டிய தேவையே கிடையாது. வீட்டுக்குள் உள்ள வேலையை மட்டும் பார்த்தா போதும். ஆனால் ஸ்கூல் விடும்போது பசங்களை போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். அதுதான் ஒரே கஷ்டமாக இருக்குது. அக்கா, ஆம்பளைங்களை தொழுக அனுப்புறதுல இவ்வளவு நன்மை இருக்கா? எனக்கு இது தெரியாமல் போச்சே. இனிமே நானும் என் கணவரை மஸ்ஜிதுக்கு தொழுக அனுப்ப போகிறேன் அக்கா. அக்கா, கணவருக்கு பணிவிடை செய்து அதன் மூலம் அல்லாஹ்வின் திருப்தியை பெறணும், அப்போ தான் சொர்க்கம் போக முடியும்னு நீங்கள் சொன்னதை கேட்டு நான் இப்போ என் கணவருக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்து வாரேன். ஆனால் என் கணவர் ஒரு கீரை பிரியர். அவருக்கு கீரை சமைத்து கொடுக்கும் போதெல்லாம் பாழா போன புல்லு என்னோட கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் அதை மட்டும் கண்டுபிடிச்சு என்னை திட்டாரு அக்கா. நானும் விளக்கெண்ணையை கண்ணில் ஊற்றிக்கிட்டு சுத்தம் செய்தாலும் ஏதாவது ஒரு புல்லு அவர் கண்ணில் மாட்டிக்குது. அதை எடுத்து போட்டுட்டு ஒரு கீரையை கூட ஒழுங்காக சமைக்க தெரியாதா என்று என்னிடம் கேட்குறாருக்கா. இதுக்கு என்னக்கா செய்கிறது?
அடியே ஆமினா, இதுக்கேண்டி நீ கவலைப்படுற? கீரையை நன்றாக வேக வைத்து அதை மிக்சியில் போட்டு அரைத்து விட்டு தாளித்து விடு. அதை பிள்ளைகளுக்கும் சோற்றில் பிசைந்து கொடுக்கலாம், உன்னோட கணவருக்கும் அன்பாக பரிமாறலாம். அப்புறம் பாரு, அதில் ஒரு புல்லும் தெரியாது, ஒரு கல்லும் தெரியாது. அக்கா சூப்பர்க்கா, என்னோட நெடுநாள் பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான தீர்வு சொல்லிட்டீங்க. இதோ இப்போதோ இப்போதே நீங்கள் சொன்ன மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடுறக்கா.